ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? சென்னையிலேருந்து ஒடிஷாவுக்கு வரும்போது எப்படி வந்தீங்கன்னு சொல்லி எல்லோரும் கேட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து சென்னையிலேருந்து ஒடிஷாவுக்கு செட்டில் ஆகிறதுக்கு எப்போ வந்தோமோ அப்போ வந்து ஃப்ளைட்டில் தாங்க வந்திருந்தோம். ஹஸ்பண்ட், நான், பசங்க, என்னோடய அம்மா, நாங்கள் வந்து 5 பேராக வந்திருந்தோம். சின்ன பையனுக்கு வந்து டிக்கெட் போடலை, டிக்கெட் வந்து எடுக்க வேண்டியதில்லை. அவன் வந்து 6 months போல் தான் இருந்தான். அதனால் பெரியவனுக்கு மட்டும்தான் டிக்கெட் வந்து பண்ணியிருந்தோம். இண்டிகோவில் தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். சென்னை ஏர்போர்ட்டில் இருந்து புவனேஸ்வருக்கு புக் பண்ணியிருந்தோம். ஒடிஷாவில் புவனேஸ்வரன்ற ஏரியாவில் தான் வந்து ஏர்போர்ட் இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்து ஃப்ளைட்டில் வந்திருந்தோம். அப்போ வந்து ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டடாக இருந்தது ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளைட்டில் வரும்போது. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து ஃப்ளைட்டில் போனதே இல்லை, இதான் முதல் தடவை. அப்போ வந்து லக்கேஜ்லாம் கொஞ்சமாக தான் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டில் வந்து எவ்வளோ வந்து சொல்லியிருந்தாங்களோ போர்டிங்க்கு அவ்வளோதான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். மீதி லக்கேஜ்லாம் வந்து ட்ரெயினில் வந்து போட்டு விட்டுட்டோம். ஆக்சுவலி வந்து ஃப்ரிட்ஜு, பீரோ, கட்டில், இதெல்லாம் வாஷிங் மிஷின் இதெல்லாம் வந்து கொண்டு வரலை. இதெல்லாம் வந்து அங்கேயே வந்து விட்டுட்டோம். ஏன்னா அங்கேருந்து பேக் பண்ணி கொண்டு வரதுக்கே வந்து நிறைய காசாகும்னு சொன்னாங்க. அவங்க சொல்கிற அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுசாகவே வாங்கிடலாம் அந்த அளவுக்கு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் அதெல்லாம் கொண்டு வரல. ஜஸ்ட் வந்து யூஸ் பண்ணுறதுக்கான கொஞ்சம் திங்ஸு பசங்களுக்கு, சின்னவனுக்கு அப்போ வந்து எதுவும் வாங்கலை, அவன் 6 months தான் இருந்தது. பெரியவனுக்கு வாங்கின சைக்கிள் ப்ளஸ் வந்து பாத்திரங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லான பொருட்கள் எல்லாம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்தோம். மற்றபடி மீதி எல்லாம் வந்து அங்கேயே வந்து வச்சுட்டு வந்துட்டோம். எல்லாருக்கும் வந்து கொடுத்துட்டோம் ஃப்ரீயாகவே. காசெல்லாம் சேல்ஸ் பண்ணலை. ஏன்னா அப்போ வந்து கொரோனா டைமு, நம்ம வந்து எல்லாருக்கும் வந்து அப்படி அப்படியே கொடுத்துட்டோம். ப்ளஸ் வந்து நிறைய இந்த மாஸ்க் போடுறது அதெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க அந்த டைமில். ஃப்ளைட்லேயே வந்து உட்காரும்போது ஃபஸ்ட் டைம் உட்காரும்போது ரொம்பவே வந்து கொஞ்சம் பதட்டமாக இருந்தது. இந்த மாதிரி மேலே ஏறும்போது கொஞ்சம் அப்படியே சாயிற மாதிரி இருந்தது. ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டடாக இருந்துச்சு. ஹஸ்பண்டு, நான், பசங்க, அம்மா. அம்மா வந்து முன்னாடி சீட்டில் வந்து உட்காந்துருந்தாங்க சென்டரில். ஹஸ்பண்ட் வந்து எனக்கு பின்னாடி விண்டோ சீட்டில் உட்காந்துருந்தாங்க. நான் அந்த பக்கம் விண்டோ சீட்டில், என் பக்கத்தில் வந்து என்னோடய பெரிய பையன் உட்காந்துருந்தான். குழந்தைய வந்து அம்மா கையில் வச்சுட்டு இருந்தாங்க. என் பையனுக்கு 6 months இருக்கும்போது நாங்கள் வந்து ஒடிஷாக்கு வந்தோம். இப்போ வந்து பையன் 2nd standard படிக்கிறான். இத்தனை வருஷமாக இங்கேயே வந்து இப்போ இருக்கிறோம். ஹஸ்பண்டும் வந்து இங்கே தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு 1 இயர் இல்லை 1.5 இயர் தான் ஆச்சு சென்னைக்கு வந்து போயிட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ வந்து இன்னும் ஒரு 6 months போல் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்துடுவாங்க. மறுபடியும் போக மாட்டாங்க, இங்கேயே தான் இருப்பாங்க. இங்கேயே வந்து ஏதாவது சின்னதாக வந்து ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் மாதிரி பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். கடவுள் கையில் தான் இருக்குது. அது எப்படி வந்து செட் ஆகுது அதெல்லாம் அந்த டைமிங் பொறுத்து தான். கரெக்டாக வந்து ஃபினான்ஷியலாக எல்லாம் ஓகே ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இங்கேயே வந்து பிஸ்னஸ் பண்ணி இங்கேயே செட்டில்ட் ஆகிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்லேருந்து வெளியில் வரும்போது நான் அப்படியே வந்து ஃபோன் வச்சு பார்த்துக்கிட்டே வந்தேன். ரொம்பவே ஃபஸ்ட் டைம் வந்ததுனால ரொம்பவே ஜாலியாக இருந்தது ஃப்ளைட்டில் வந்து உட்காந்த உடனே. அதோடு வந்து குழந்தைங்களுக்கும் வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கும். பெரியவனுக்கு நல்லா தெரிஞ்சுது புத்தி, சின்னவன் வந்து 6 months தான், அதனால் அவனுக்கு எதுவும் தெரியலை.
ஆனால் பெரியவன் வந்து ரொம்ப ஜாலியாக வந்து பார்த்துக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் மேலே வரும்போது இந்த மேகம் மேலெல்லாம் வரும்போது இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப புதுசாக இருந்ததுங்க. ஐயோ, படத்தில் பார்க்குற மாதிரியே சினிமாவில் பார்க்குற மாதிரியே இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து உள்ளுக்குள்ளே நான் வந்து இப்படி தான் ஒரு ட்ரெஸ்ஸு மாதிரி கொடுத்தாங்க, இதை போட்டுட்டு இருந்தேன். அம்மாவுக்கும் இதே மாதிரி தான் கொடுத்தாங்க. பசங்களுக்கு பையனுக்கு வந்து இந்த மாதிரி மாஸ்க் கொடுத்தாங்க, எனக்குமே கொடுத்தாங்க. நான் வந்து குழந்தைக்கு ஃபுட்டு கொடுக்குற டைமில் வந்து கழட்டி வச்சுருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து எனக்கு பின்னாடி சீட்டில் நேராக உட்காந்துட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே இதே மாதிரி ஒரு மாஸ்க்கும் அந்த டைமில் அந்த சானிடைசர் இதெல்லாம் ரொம்ப கொடுத்துருந்தாங்க. ரொம்ப வந்து வேக்காடாக இருக்கிற மாதிரி இருந்தது ஃப்ளைட்டில். என்னன்னு தெரியல, எனக்கு அந்த மாதிரி தோணுச்சா இல்லை அந்த ட்ரெஸ்ஸு போட்டிருக்கிறதுனால அந்த மாதிரி இருந்துச்சா இல்லை எப்போவுமே அப்படிதானான்னு எனக்கு தெரியல. நீங்கள் அடிக்கடி போவீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஒருவேளை கொரோனா டைம்ன்றதுனால ஏசி ஆஃப் பண்ணி வச்சுருந்தாங்களா என்ன அப்படின்னு சொல்லி எனக்கு ஐடியா இல்லை. அப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வரும்போது ரொம்ப வந்து எக்ஸைட்மெண்ட்டடாக இருந்துச்சு. ஐயோ ஃப்ளைட்டாக இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லி பயந்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா என் பையனை வந்து சிரின்னு சொன்னோன்னா அவன் மாஸ்க் கழட்டிட்டு சிரித்தான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தான். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு ஃபுட்டெல்லாம் கொண்டு வந்திருந்தேன். அதெல்லாம் வந்து ரொம்ப நேரம் வந்து போர்டிங் டைமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரம் செக்கிங்லாம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. என்னென்னே தெரியலை. ரொம்ப ஆளுங்க வந்து நிற்க வச்சு நிற்க வச்சு பண்ணாங்க. அது கொரோனா டைம்ன்றதுனாலயா இல்லை பொதுவாகவே அப்படிதானான்னு சொல்லி எனக்கு அந்த ஐடியாவே இல்லை அப்போ. அதுக்கப்புறம் பசங்களோட அந்த ஃபுட்டு அந்த பவுடர்லாம் ஹெல்த் மிக்ஸ் பவுடர் வந்து கொண்டு வந்திருந்தேன். இது வந்து என்ன பவுடர்னு சொல்லிட்டு செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து சொன்னேன், இது வந்து சத்து மாவு குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன், அவங்க ஃப்ளைட்டில் வந்து பசிச்சா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறமா அவங்க வந்து அதை எடுத்து செக் பண்ணி பார்த்தாங்க. சரி ஓகேன்னு சொன்னாங்க. நான் என்னடா இதெல்லாம் செக் பண்ணுறாங்க, அப்புறமா தான் யோசிச்சேன், ஐயோ ஆமாம் இல்லை ஃப்ளைட்டில் வந்து நிறைய இந்த மாதிரி வேறு ஏதாவது கொண்டு போகிறாங்களான்னு சொல்லி செக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா முன்னாடி தான் சின்ன பையன் அப்போ வந்து இவ்வளோ குட்டியாக தான் இருந்தார். அங்கே வரும்போது ஃபஸ்ட் டைம் ஒடிஷாக்கு வந்து செட்டில் ஆகும்போது இப்படி தான் இருந்தார். என் அம்மா தான் பிடிச்சிட்டு உக்காந்துருந்தாங்க. அப்போல்லாம் வந்து ரொம்ப வந்து அம்மா கூட தான் ஒட்டிக்கிட்டே இருப்பான். இப்போ வந்து நானும் பசங்களும் மட்டும் தான் இங்கே தனியாக இருக்கோம். ஹஸ்பண்டும் அங்கே தான் இருக்காங்க சென்னையில், அம்மாவும் அங்கே தான் இருக்காங்க. அவங்க பக்கத்தில் இருக்கும்போது ரொம்ப செல்லம். நான் எனக்கு எந்த வேலையுமே மோஸ்ட்லி கொடுக்க மாட்டாங்க. ஹஸ்பண்டு எல்லா டைம்லேயும் கேர் பண்ணிப்பார், அதோட அம்மாவும் கேர் பண்ணிப்பாங்க. இந்த மாஸ்க்கு பார்த்திங்கன்னா அந்த டைமில் ரொம்ப வந்து கொஞ்சம் ஒரு இடைஞ்சலாக இருக்க மாதிரி இருந்தது. அதனால் நான் கழட்டியே வச்சுருந்தேன். சின்ன பையனும் பெரிய பையனும் விளையாடவே ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துக்கிட்டு ஒரு 2 மணி நேரம் போல் தான் ஃப்ளைட் டைம் இருந்ததுன்னு நினைக்கிறேன். சரியாக ஞாபகம் 2 மணி நேரமோ இல்லை 2.15 மணி நேரம் போல் தான் சென்னை ஏர்போர்ட்லேருந்து புவனேஸ்வர் ஏர்போர்ட்டுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து இந்த மாதிரி நார்மலாக தெரிய ஆரம்பிச்சிது. அப்போ தான் வந்து இறங்குற டைம் வந்துடுச்சுன்னு சொல்லி தெரியும். நடுவில் வந்து அந்த மேகமூட்டத்துலலாம் போகும்போது இடி இடிக்கிற மாதிரி அப்படியே நிறைய புகை வர அப்படியே போகிற மாதிரியெல்லாம் இருக்கும். பார்க்கவே ஒரு மாதிரி பயங்கரமாக த்ரில்லிங்காக இருந்த மாதிரி இருந்தது. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃப்ளைட்டு இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் புவனேஸ்வர்.
ஆல்ரெடி வந்து ஃப்ளைட்டு சொன்ன டைமை விட ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதில் என்ன டைம் ஆட் பண்ணியிருந்தாங்களோ அதை விட 10 நிமிஷம் முன்னாடியே வந்துருச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஏன்னா எப்போவுமே வந்து 2-3 தடவை அதுக்கு முன்னாடி வந்திருந்தோம். ஒரு நாள் உட்காந்தா அடுத்த நாள் தான் வந்து இறங்குவோம். இது மட்டும் ஃபஸ்ட் டைம் உட்காந்து ஒரு 2 மணி நேரத்துலேயே ஒடிஷா வந்துட்டோம். ஒரு ஜாலியாக இருந்தது. அதோட ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் வரணுன்றதுனால அதுவும் ஒரு செம ஜாலியாக தான் இருந்தது. ரொம்ப நாளாக ஃப்ளைட்டில் போகணும் ஃப்ளைட்டில் போகணும்னு ஆசை இருந்துகிட்டே இருந்தது. அப்போ வந்து சரி இப்போ தான் ஒடிஷா போக போகிறோம், செட்டில் ஆக போகிறோம், ஒரேடியாக வந்து ஒரு தடவை வந்து ஃப்ளைட்லேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து அப்போவே புக் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே என் அம்மாவும் வந்து ரொம்ப ஜாலி. அவங்கெல்லாம் ஃப்ளைட்டு வந்து சுத்தமாக நம்ம உள்ளுக்குள்ளே போவோமான்னு நினச்சே பார்க்கல. அவங்களுக்கும் ரொம்ப ஆசை இருந்தது. ஹஸ்பண்ட் வந்து சொன்னவுடனே அவங்க ரொம்ப மனசு சந்தோஷப்பட்டு அழவே ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி நம்ம கண்டிப்பாக ஃப்ளைட்டில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டின்னு வந்தாங்க. இதே மாதிரி கண்டிப்பாக வசதி இருந்தால் இன்னொரு நாளைக்கும் அப்பா அம்மா நாங்கள் பசங்க எல்லாருமே வந்து இன்னொரு தடவை போயிட்டு வரணும்னு சொல்லி கண்டிப்பாக வந்து ஆசைப்படுவோம். பார்க்கலாம். எல்லாமே நம்ம கையில் எதுவும் இல்லை, எல்லாமே கடவுள் கையில் தான். ஒரு வேளை கடவுள் ஆசை வச்சாங்க அந்த மாதிரி மறுபடியும் வந்து நல்லா காசு வந்து செட்டில் ஆன அப்புறமா நல்லா வந்து ஓரளவுக்கு இன்கம் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக வந்து என்னோடய அம்மாவை கூட்டிகிட்டு வந்த மாதிரி ஹஸ்பண்டோட அம்மா அப்பாவையும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வரணும்னு ஒரு ஆசை. எங்கேயாச்சும் ஒரு ஊருக்கு கண்டிப்பாக வந்து ஹஸ்பண்ட், நான், பசங்க, என்னோடய அம்மா அப்பா அம்மா எல்லாருமே போயிட்டு வரணும்னு ஆசை. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுவோம் எங்களால் முடிஞ்ச வரைக்கும். எவ்வளோ சீக்கிரம் முடியும்னு சொல்லி தெரியல, முயற்சியை கைவிடாமல் ட்ரை பண்ணலாம். அப்போ வந்து சென்னையிலே இருந்ததுனால ஓரளவுக்கு வந்து மணி இன்கம் பண்ணிவிட்டு கொஞ்சம் சேவிங்ஸ்லாம் வச்சுருந்தோம். அதனால் வந்து அந்த காசு வச்சுட்டு இப்போ வீடெல்லாம் கட்டியாச்சு. அதனால் கொஞ்சம் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்கனால ஹஸ்பண்டும் வந்து வெளியில் வந்து போயிட்டு இப்போ வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்க வந்துட்டு இங்கே செட்டில் ஆன அப்புறமா நம்மளால் முடிஞ்சு ஒரு வேளை இன்கம் வந்து நம்மளுக்கு தேவையை விட கொஞ்சம் ஓரளவுக்கு சேர்க்குறோம் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக எல்லாருக்கையும் ஒரு தடவை கூட்டிகிட்டு போயிட்டு வரணும் அப்படின்னு ஆசை. ஏன்னா அப்பா அம்மாவுக்கும் கண்டிப்பாக ஆசை இருக்கும். அதனால தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், புவனேஸ்வர் வந்துட்டோம். இங்கேருந்து வந்து கார் வர வச்சு இங்கேருந்து கிளம்பியிருந்தோம். இப்படி தான் வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைம் ஒடிஷாவில் செட்டில் ஆக வரும்போது வந்திருந்தோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு அங்கேருந்து கார் கொண்டு வந்திருந்தாங்க, புக் பண்ணி அதுலேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லையா சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.